அதே போல் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய சிம்மராசி என்பர்களுக்கு, சாரி நிறைய கடகராசி என்பர்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. நான் வந்து குழந்தைக்கு முயற்சி பண்ணோம், ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தோம், ஒன்றும் கடைசியில் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த மாதம் கொஞ்சம் அதற்கான முயற்சிகள் பண்ணுங்கள். உறுதியாக குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சார் நாங்கள் நேச்சுரலாக ட்ரை பண்ணுறோம், ஏற்கனவே கன்சீவாகி அபார்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதத்தில் உறுதியாக உங்களுக்கு குழந்தை பாகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், பண வரவுகள், கடன் பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி, புதிய இடத்துல ஒரு கடன் கிடைக்கிறது, புதிய இடத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கிறது, அதே மாதிரி புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பிஸ்னஸ் வாய்ப்புகள் வருவது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடைபெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய கடகராசி என்பவர்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் இருக்குது. அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னால் உடனே லாட்ரி விழுமா சார், எனக்கு ஏதாவது புதையல் கிடைக்குமான்னு கிடையாது. நீங்கள் நினச்சதை விட ஒரு பெட்டரான விஷயங்கள், அது திருமணத்தில் இருக்கலாம், குழந்தை பேர் விஷயங்களாக இருக்கலாம்,